Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ஓஹோ, நம்ம ஆள் வந்து பின்னாடி நிக்கா. ம், கண்டுக்கிடாம நிப்போம்.
என்னங்க என்ன திரும்பவே மண்டக்காரு? ஒருவேளை காது கேட்கலையோ? சத்தமாக கூப்பிட்டு பார்ப்போம். என்னங்க? நானே எப்பயாவது தான் மரியாதை கொடுத்து பேசுவேன். முக்கால்வாசி நேரம் வாப்போன்னு தான் பேசுவேன். மரியாதை கொடுத்து பேசினா உடனே திரும்பி பார்ப்பாருன்னு பார்த்தா திரும்பவே மண்டக்காரு. ஓய் மாமா.
அவளும் என்ன திரும்ப வைக்க என்னென்னமோ சொல்றா. ம், கண்டுக்கிடாம இருப்போம்.
யோ செவிட்டு மனுஷா.
Yes, tell me. What a shock baby.
என்ன ஷாக்கு? உனக்கு கொழுப்பு தானே? இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற நீ.
ஏ லூசு, சும்மா விளையாண்டேன். என் பொண்டாட்டிக்கிட்ட நான் விளையாடாம பிறவு யார் விளையாடுவா?
அது சரி.
ஆமா, என்ன அப்பா வாங்கி தந்த சேலை உடுத்தாம நான் வாங்கி தந்ததை உடுத்தி இருக்க போல் இருக்கு.
ஆமாம், என் புருஷன் ஆசையாக வாங்கி தந்தாவ. அதை உடுத்துறதுக்கு ஒரு நாள் கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு, அதனால உடுத்திருக்கேன். நல்லா இருக்கா?
உனக்கு என்னடி தங்கம், அழகா இருக்கு. அதுவும் நான் வாங்கி தந்த புடவைல்ல, நல்லா இல்லாம இருக்குமா?
ஆஹா, சரி சரி. என்னாச்சுமா இவ்வளோ நேரம் சிரித்து பேசிகிட்டு இருந்த டக்குன்னு சோகமாயிட்ட, என்னாச்சு?
எனக்கு எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வருது.
ஐயோ ஐயோ, என்னம்மா சொல்கிற? இரு, நான் மாமாட்ட போய் சொல்கிறேன். நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம்.
<laughs> அடியே மக்கு மக்கு.
ஏய் லூசு, இப்போதானே மயக்கம் வருது ஒரு மாதிரி இருக்குன்னு தான் சொன்னேன். சிரிக்கிற, பொய் சொன்னியா என்கிட்ட?
பைத்தியக்காரி, மயக்கம் வருதுன்னு தான் சொன்னேன். ஆனா எதனாலன்னு சொன்னேனா?
எதனால?
அழகுல மயங்கிறது அழகுல மயங்கிறதுன்னு சொல்லுவாவல்ல, அதுதான் இது. உன் அழகை பார்த்து மயக்கம் வருது.
ஏய் கொழுப்பு தானே உனக்கு. நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன் தெரியுமா, என்னமோ ஏதோன்னு. பைத்தியம்.
பாத்தியா பாத்தியா, புருஷனை போய் பைத்தியம்னு சொல்ற.
உன்னதான் சொல்ல முடியும். ரோட்டில் போகிற யாரையாவது கூப்பிட்டு நான் சொல்ல முடியுமா?
வேண்டாமா தாயே, அப்படி யார்கிட்டயும் எதுவும் சொல்லிடாத. நீ என்கிட்டயே சொல்லு, பரவாயில்ல.
ம் அது. ஓய், நீயும் சும்மா சொல்லக்கூடாது. நல்லா வேட்டி ஷர்ட்லாம் போட்டு மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்க.
மாப்பிள்ளை மாறி இருக்கனா? நான் மாப்பிள்ளை தான்.
மாப்பிள்ளையா? உனக்கு என்ன இன்னைக்கு ரெண்டாவது கல்யாணமாக நடக்க போகுது?
நடந்தா நல்லா தான் இருக்கும்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லையே.
ஓஹோ, உனக்கு ரெண்டாவது கல்யாணம் வேற கேட்குதா? போ, வேற எவ உனக்கு வேணுமோ கல்யாணம் பண்ணிக்கோ. நான்லாம் ஒன்றும் தடுக்கலப்பா.
நான் ரெண்டாவது கல்யாணம் வேணும்னு தான் சொன்னேன். ரெண்டாவது வேற ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லலையே.
பஸ், கல்யாணத்துக்கு பொண்ணு இல்லாமல் எப்படி?
ஏம்மா, பொண்ணு இல்லாம பிறகு எனக்கு நானேவா தாலி கட்ட முடியும்?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆனாலும் சரி, பத்தாவது கல்யாணம் ஆனாலும் சரி, வேற பொண்ணு யாரும் தேவை கிடையாது. என் பொண்டாட்டி மட்டும் போதும். அவளையே நான் அத்தனை தடவை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ல வந்தேன்.
எப்பா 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 ஃப்ராடு, எப்போ பாரு ஏதாவது ஒன்று இப்படி சொல்லிடு என்ன?
அடிப்பாவி, என்னை பார்க்க உனக்கு ஃப்ராடு மாதிரி தெரியுதா?
அப்புறம் உன்னை பார்க்க என்ன ரொம்ப நல்லவ மாதிரி தெரியுதா? முகத்துலேயே எழுதி ஒட்டியிருக்கேன் ஃப்ராடு.
ஏ, நான் ஸ்கூல் வாத்தியாருடி, என்னை பார்த்து ஃப்ராடு கீடுங்கிற?
ம் ஸ்கூலில் என்னதான் நீ வாத்தியாராக இருந்தாலும் என்கிட்ட ஃப்ராடு தனம் தானே பண்ணுற?
அப்படியா? உன்கிட்ட நான் ஃப்ராடு தனமாவா நடந்துக்கிறேன்?
ஹலோ, என்ன இப்போ எதுக்கு கிட்ட வந்த?
இது என்னடா வம்பா போச்சு? என் பொண்டாட்டி கிட்ட நான் வரக்கூடாதா என்ன?
ம் வரக்கூடாது. இப்போது கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ம் பயபக்தியோட கோவிலுக்கு கிளம்புற வேலையை மட்டும் பாரு, சரியா?
ஏண்டி இப்படி பண்ற?
ஆ எப்படி பண்ணுறாங்க ஆளும் மண்டையும் பாரு. காலையிலேயே இவருக்கு ரொமான்ஸ் கேட்குது, ரொமான்ஸு பிச்சு போடுவேன். ஒழுங்கா கிளம்பு.
இல்லடி, அது வந்து
டேய் சொல்கிறேன்ல, கோயிலுக்கு கிளம்பிட்டு பிறகு இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருந்தனா சாமி கண்ணை குத்திரும்.
அதெல்லாம் ஒன்றும் சாமி கண்ணை குத்தாது.
மூடிட்டு கிளம்புடா.
சரி ரைட்டு, இது நல்ல பிள்ளைக்கு அழகு. இவ்வளோ டீசெண்டாக சொன்னா நான் உடனே கேட்டுப்பனே.
ஓரக்கண்ணில் நீ பார்த்தா வனத்துல நான் பறப்பேன்.
பார்த்ததோ
ஒத்த சொல்லு நீ சொன்னா உலகத்தை நான் மறப்பேன்.
சொன்னதோ நெஞ்சுக்குள்ள நீ வந்த நீயாக நாவ துகையில நீ வந்து கனவுல முத்தம் கொடுப்ப.
வந்ததும் நின்னதும்.
ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து எல்லாரும் போடலான்னு சொன்னீங்க. உங்கள் பேச்சு கேட்டு நான் மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸை உடுத்திருக்கேன். பிறகு நீங்கள்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் உடுத்திருக்கியே. ஃபஸ்ட்டு நான் தான் அப்பா கிட்ட கேட்டேன், ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து தாங்க எல்லாருக்கும்னு. முதல்ல காலையில் குளிச்சுட்டு அதை தான் எடுத்து போட்டு பார்த்தேன். அது நல்லாயே இல்லை, சட்டை துணி ரொம்ப லூஸாக கிடந்து. அதனால தாண்டி நான்லாம் வேற ட்ரெஸ் போட்டேன். இல்லைன்னா உன் கூட நானும் மேட்சுக்கு மேட்சாக தான் இருந்திருப்பேன். இதெல்லாம் முந்தியே பார்க்க மாட்டியா? நான் கூட சென்னையில் இருக்கேன், என் துணி அப்படி முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, நீ இங்கே தானே இருக்க. கையோட அதை வாங்கி போட்டு பார்த்து உனக்கு ஃபிட் பிடிக்கணும்னா முந்தியே ஃபிட் பிடிச்சிருக்கலாம்ல. எல்லாம் டெய்லர் மேலே உள்ள நம்பிக்கை தான். <laughs> நல்லா நம்பளப்போ, அதான் கடைசியில் காலை வாரி விட்டுட்டாரு. அண்ணி, அவ அவ காரணத்தை சொல்லிட்டா, நீங்க என்ன சொல்ல போறியே? அதானே அண்ணியை நானும் மறந்துட்டேன். எனக்கு ஒரு காரணம் இருந்து அதனால நான் இந்த ட்ரெஸ் உடுத்திருக்கேன். நீங்க எதுக்கு மாத்தி உடுத்திருக்கியே? அது அது வந்து இந்த சாரி எனக்கு அரவிந்த் வாங்கி கொடுத்தது. வாங்கி கொடுத்ததுலேருந்து நானும் இதை உடுத்தையே இல்லை, பிறகு உடுத்திக்கிடலான்னு வச்சுட்டேன்.
அதான் சரி இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோமே இதையே உடுத்திக்கிடலான்னு தோணுச்சு. ஓஹோ, எங்கள் அண்ணன் வாங்கி தந்த உடனே எங்கள் அப்பா வாங்கி தந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் உடுத்தலை. ஆமாம்மா, உங்கள் மாமா வாங்கி தந்த ட்ரெஸ் தான் உங்களுக்கு பிடிக்கும், எங்கள் அப்பா வாங்கி தந்தது பிடிக்குமா? ஐயையோ, நான் பிடிக்கலன்னுலாம் உடுத்தாம இல்லை, சரி அது நல்லா இருந்து பிறவு என்னைக்காவது உடுத்திக்கிடலான்னு வச்சிருக்கேன். என்னமோ எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் உடுத்தணும்னு வாங்கி கடைசியில் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று போட்டிருக்கோம். அப்பா என்னன்னு கேட்க போறாவ, அதெல்லாம் மாமா கிட்ட பேசிக்கிடலாம். அது சரிதான். சரி அவ்வளோதான், எல்லாரும் கிளம்பியாச்சுல, நேராக போய் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு புறப்பட வேண்டியதானே. இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் ரெடி, நம்ம சாப்பிட்றது மட்டும்தான் பாக்கி. போய் சாப்பிடுவோமா? ஆமாண்ணி, எனக்கும் நல்லா வயிறு பசிக்குது, வாங்க நம்ம போய் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். காலையில் வந்ததுலேருந்து நம்ம இன்னும் அண்ணன் பிள்ளையில பார்க்கவே இல்லையே. அண்ணன் மருமவ அந்தா நிக்கா, அவகிட்ட தான் காலையிலேயே பார்த்து பேசியிருக்கோம். அண்ணன் மொவல்வெல்லாம் யாருன்னே தெரியல, ரெண்டு பேரும் திரும்பி நிற்காளுவ. அதுதான் அண்ணனோட மொவல்வன்னு நினைக்கேன். நம்ம போய் முதல்ல ரெண்டு பேர்கிட்டையும் பேசுவோம், பிறகு போய் குளிச்சுக்கிடுவோம். மக்களே, அண்ணா கமலா சித்தி வந்திருக்காவ. நீங்க இன்னும் கமலா சித்தியை பார்த்துருக்கவே மாட்டேன்னு நினைக்கேன். காலையிலேயே நாங்கள் பார்த்து பேசிட்டோம். சித்தி, இவி ரெண்டு பேரும் தான் எனக்கு நாத்தனாரு. முந்தி நிக்கால்ல அவ தான் பெரிய நாத்தனாரு, பின்னாடி நிற்கிறது சின்ன நாத்தனாரு. ஆண்டி நீங்க எங்க இங்க? அதை நானும் ஆச்சரியத்தோட பார்க்கேன். நீ எங்க இங்க? எங்க முருகண்ண மவளா நீ? ஆ ஆமா ஆண்டி, நான் அவிய மவதான். உன்னை நான் இங்க பாப்பேன்னு நினைச்சே பார்க்கலமா. என் உயிரை காப்பாத்துனது யாரோ என்னமோ நினைச்சேன், கடைசியில அது ஏன் முருகண்ண மவளாலாம் இருந்திருக்கு. அதான் ஆண்டி எனக்கு ஒரே சர்ப்ரைஸா இருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களெல்லாம் பார்த்தது, உங்க முகம் கூட எனக்கு நினைவே இல்லை. ஆனா பாருங்க, நீங்க இங்க வரதுக்கு முந்தையே உங்களுக்கும் எனக்கும் ஒரு அறிமுகம் வெளியே கிடைச்சிட்டு. இலக்கியா, இங்க என்ன நடக்குது? ரெண்டு பேரும் என்னென்னமோ பேசிக்கிறாவ, அதான் நீ எனக்கும் புரியல. சரி வெயிட் பண்ணி என்னதான் பேசுதாவன்னு பார்ப்போம். ஆமா மக்களே, நல்ல நேரத்துல தான் அன்னைக்கு அந்த கடவுளை ஒன்று அனுப்பி வச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட, என் வீட்டுக்காரர்கிட்ட, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். ஐயோ ஆண்டி, வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ற அளவுக்கு நான் இன்னும் பெருசா எதுவும் செய்யலையே. உன் பெருந்தன்மைக்கு அது பெருசா தெரியலம்மா. ஆனா அன்னைக்கு அந்த இடத்துல நீ இல்லைன்னா என் நிலமைய நினைச்சு பாரு. அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க ஆண்டி, நான் இல்லைனாலும் அன்னைக்கு கடவுள் யார் மூலமாவது உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாவ. சித்தி, இங்க என்ன நடக்குதுன்னு நாங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடலாமா? நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ பேசிட்டே இருக்கிய, எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு. அதுவா தாரணி, சொல்லுதேன் கேளு. நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முந்தி ஒரு நாள் கோயிலுக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அன்னைக்கு ரெண்டு மூணு நாளாக சரியாக சாப்பிடாம வேற இருந்தேன்னா கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அந்த ஆளை விழுந்துட்டேன் மயங்கி. மயங்கி விழியதுக்கு முந்தி உன் பெரிய நாத்தனாரை நான் கோயிலில் பார்த்தேன். அவள் முன்னாடியே நான் மயங்கி விழுந்ததும் அவள் உடனே என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தா. மயக்கம் தெளிஞ்ச பிறகு உங்களுக்கு ஒன்றும் இல்லை, டாக்டர் நல்லா சாப்பிட சொன்னாவ, நீராகாரமாக எடுத்துக்கிடுங்க, நான் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஆறுதல் சொல்லி அங்கேயே இருந்து எங்கள் வீட்டில் உள்ளவிய வர வரைக்கும் அங்கே இருந்து சொல்லிட்டு போயிருக்கா.
எங்கள் வீட்டில் வள்ளின்னு ஒரு புள்ள வேலை செய்தா. அவள் வந்த உடனே அவகிட்ட சொல்லிட்டு இவ கிளம்பியிருக்கா வேலைக்கு நேரம் ஆயிட்டுன்னு. ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவ வெளியே தான் இருக்கா, நம்ம வீட்டிலேருந்து எல்லாரும் வந்த பிறகு எல்லாத்துக்கும் காட்டி கொடுக்கணும், நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ கிளம்புனதே எனக்கு தெரியல பார்த்துக்க. பிறகு என் வீட்டுக்கார் வந்தோன்னே இந்த மாதிரி என்னை காப்பாற்றுற பொண்ணு வெளியே தான் இருக்கான்னு சொன்னேன். அவைய தான் இல்லைம்மா அந்த பொண்ணு நேரம் ஆயிட்டுன்னு கிளம்பிட்டாளாம், பிறகு என்னைக்காவது நீ எங்கேயாவது பார்த்தா எனக்கு காட்டி கொடு என்னம்மா, நான் அந்த பொண்ணுக்கு ஒரு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாவ. நான் இனி அந்த பொண்ணை எங்கே பார்க்க போகிறேன் ஏது பார்க்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா கடைசியில் பார்த்தா அது நம்ம அண்ணன் மோளா இருந்திருக்கு. என்ன சொல்றிய, எங்கள் அக்கா இவ்வளோ பெரிய காரியம் பண்ணாளா? ஆமாம்மா நிஜமாதான், உங்கள் அக்கா தான் அன்னைக்கு என்னை காப்பாற்றிருக்கா. ஆதிரா ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க. அத்தை மாமாக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Thanks அண்ணி. அன்னைக்கு எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் ஆஃபீஸில் ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் போட்டு தான் கோயிலுக்கே போயிருந்தேனா, அந்தால இவியல் இப்படி பார்த்தேன்னு எனக்கு விட்டுட்டு போவதுக்கே மனசில்லை. அதான் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டேன். காப்பாத்துனதெல்லாம் சரிதான், நீ தான் கோயில் பக்கமே போக மாட்டியே, அன்னைக்கு என்ன திடீர்னு? என்னமோ தெரியல, ரொம்ப நாள் ஆயிட்டே கோயிலுக்கு போகணும் போல இருந்து, அதனால தான் காலையில் போனேன். பரவாயில்லக்கா, அன்னைக்கு நீ போனது ரொம்ப நல்லதாக போயிட்டு பாத்தியா? ம் ஆமாண்டி. ஆண்டி நீங்கள் இன்னும் குளிக்கலையா? அப்பா உங்களுக்கும் சேர்த்து தானே சேலை எடுத்திருக்காவ, சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க. அதெல்லாம் பிறவு ரெடி ஆகிக்கலாமா? மொதல் இந்த விஷயத்தை போய் நான் எல்லார்ட்டையும் சொன்னாதான் எனக்கு மனசாரும். ஆண்டி அதெல்லாம் பிறவு பார்த்துக்கிடலாம். காலையிலேருந்து நீங்களும் சாப்பிடாம தானே இருக்கியே, உங்களுக்கும் பசிக்கும்ல. முதல்ல குளிச்சுட்டு வாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு பிறவு பொறுமையாக உட்காந்து பேசும்போது நீங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லுங்க என்ன? ஆமாம் சித்தி, ஆதிரா சொல்லியது தான் சரி. முதல் நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு பிறவு பேசும்போது நீங்கள் சொல்லுங்க என்ன? அப்படியா சொல்றியே? சரிம்மா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். அத்தை வெளி பாத்ரூமில் அங்கே பைப்பு வசதி எதுவும் கிடையாது, நீங்கள் அங்கே போயிடாதீங்க குளிக்கிறதுக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே ரெண்டு மூணு பாத்ரூம் இருக்கு, அங்கே வந்து குளிங்க என்ன? ஆ சரி மக்களே, நான் குளிச்சுட்டு வரேன் என்ன? இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு ஆதிராக்கு ஒரே பாராட்டு மழையாக தான் இருக்கும் நம்ம வீட்டில். ஐயா பொடி லூசு. அட எல்லாருக்கும் என்னாச்சு? நான் வந்தோடனே எல்லாரும் என்ன திரும்பி பார்க்குறியே? ஏடி ஆதிரா, பெரிய விஷயம் பண்ணிருக்கியாட்டி. நான் என்ன ஆச்சு செஞ்சேன், எனக்கு ஒன்றும் புரியலையே. மேடம் மேடம் ரொம்ப நடிக்காதியே, நீங்கள் கமலாத்தையை காப்பாத்தினதை அத்தை இப்பதான் வந்து இவகிட்டெல்லாம் சொல்லிட்டு போனாவ. ஓஹோ அதான் விஷயமா?
ஆதிமா நல்ல காரியம் பண்ணிருக்க. கமலாத்தை வந்து இவ்வளவு நேரம் உன்னதான் பாராட்டிட்டு இருந்தாவ தெரியுமா? கரெக்டான நேரத்துல போய் அவியலுக்கு உதவி செஞ்சிருக்க. சூப்பர்டாமா. ஆதிரா, உங்க அண்ணன் சொல்றது சரிதாம்மா. நல்ல சமயத்துல தங்கச்சிக்கு உதவி செஞ்சிருக்க. நீ யாரோ எவரோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான் என் நண்பன். கடைசியில என் மொவதான் என் தங்கச்சியை காப்பாத்திருக்கான் அன்னைக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தெரியுமா?
இதில் என்னப்பா இருக்குது, அத்தை இடத்துல யார் இருந்தாலும் நான் அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்க தான் செய்வேன். என்ன ஆனாலும் உதவி செய்யணுங்கிற குணத்தை நான் மாற்றிக்க மாட்டேன்.
ரொம்ப நல்ல விஷயமா. அன்னைக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு வரும்போது நீ முந்தியே போயிட்டேன்னு சொன்னாவ. அப்போ கூட யாரோ ஏதோ ஒரு பொண்ணு உதவி செஞ்சிருக்குன்னு தான் நினச்சேன். கடைசியில் அது என் நண்பனோட மகன்னு கேட்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த கடவுள் உன்னை அனுப்பி என் பொண்டாட்டியை காப்பாத்திருக்காரு. நம்ம ரெண்டு குடும்பமும் பார்க்காம இருந்தாலும், உனக்கு நாங்கள் யாருன்னு தெரியாமல் இருந்தாலும், நல்ல சமயத்தில் கடவுள் ஒன்று அனுப்பிச்சு என் பொண்டாட்டியை காப்பாத்திருக்காரு.
ஆமாம் மாமா, நானும் சென்னை வந்ததுலேருந்து கோவிலுக்கே போகிறதில்ல. சும்மா அன்னைக்கு தான் எனக்கு தோணுச்சேன்னு போனேன். அன்னைக்கு தான் நான் அத்தையும் முத தடவை பார்த்தேன். நான் அந்த இடத்துல இருந்தனால காப்பாற்றிட்டேன். இல்லைன்னா அத்தைக்கு என்ன ஆயிருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? நான் ஒரு தடவை அத்தையை காப்பாற்றி பத்திரமா உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இன்னொரு தடவை அத்தைக்கு அந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதுக்கு பிறவாது அத்தை நல்லா சாப்பிட்றாவளா?
நல்லா சாப்பிட்றாம்மா. அவளுக்கு இருந்த ஒரே ஒரு கவலை, அர்ஜுன் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேன்னா, கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். அது ஒன்று தான் அவளுக்கு அவள் வாழ்க்கையில பெரிய கவலையாகவே இருந்து. அதை நினச்சி யோசிச்சு யோசிச்சே அவள் ஒழுங்காக சாப்பிடாம விட்டுட்டா. பிறகு அர்ஜுன் இவளுக்கு இப்படி ஆனதை பார்த்து நம்மளால தான் நம்ம அம்மாவுக்கு இப்படி ஒரு சூழ்நிலைன்னு யோசிச்சுட்டு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, நீங்கள் ஒழுங்காக சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டான். அவன் சொன்னதுலேருந்து இவன் நல்லா ஆயிட்டா. அதுக்கு பிறகு மூணு நேரம் நல்லா சாப்பிட்றா, தண்ணி குடிக்கணுமா, உடம்ப நல்லா பார்த்துக்கிடுறா. அவளுக்கு இருந்த மனக்கவலை எல்லாம் பறந்துட்டு. நம்ம ஊருக்கு வரணும்னு முடிவெடுத்த நேரம் என் மகன் கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்கிட்டான்.
அடக்கடவுளே, எங்கள் அக்காவும் அவரும் தான் எப்படியாவது சேருவாங்கன்னு நினச்சேன். இது என்ன ரூட் வேற மாதிரி போகுது. சரி ஓகே, கல்யாணத்துக்கு மட்டும்தானே ஒருத்தருக்காரு, இன்னும் பொண்ணெல்லாம் பார்க்கலல, பார்ப்போம். என் உள் மனசில் அக்காவும் அவரும் தான் சேருவாங்கன்னு தோணுது. ம் நடக்குதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓஹோ, இந்த சிடுமூஞ்சி பயலுக்கு கல்யாணம் வேற ஒரு கேடு. கல்யாணத்துக்கு வேற ஒத்துக்கிட்டானாமே. அவனுக்கு பொண்டாட்டியா வரப்போறவ ரொம்ப பாவம்தான். யார் அந்த பொண்ணுன்னு கூடிய சீக்கிரம் சொல்லிடுவாங்க, நமக்கும் தெரிஞ்சிரும். கடைசியாக அந்த பொண்ணை ஒரு தடவை பாவமாக பார்த்துக்கிட வேண்டியதான். கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுக்கற மாதிரி பிள்ளைய வளர்த்து இவங்கிட்ட கொடுக்குறாவ. ஐயோ ஐயோ. அப்படியா மாமா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாவளா? ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமாம்மா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டனால பிறகு எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. இனிமேல் அவளுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமையவே அமையாது. நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
ம் சரி மாமா, ரொம்ப சந்தோஷம். அப்பா ஆச்சி, நீங்கள் ரெண்டு பேரும் துணி மாத்தலையா? எப்பயும் போல துணியவே உடுத்திருக்கியே. ஏடிஎம் அக்கா, எப்பயும் போல துணி உடுத்தினாதான் எனக்கு நல்லா இருக்கும் பார்த்துக்க, இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். என்ன ஆச்சு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் எல்லாம் புது துணி உடுத்தினா தானே பார்க்க அழகா இருக்கும். ஏட்டி கோயிலுக்கு தானே போகிறோம், பிறகு எங்கேயாவது போகும்போது நான் கண்டிப்பாக புது துணி உடுத்துறேன் என்ன? ஆ சரி. அப்பா நீங்கள் எதுக்கு போடாமல் இருக்கியே?
நல்லா கேளுமா, இதுதான் உங்க அப்பங்கிட்ட நானும் இவ்வளோ நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் புது துணி வாங்கி வச்சிருக்கியல, உனக்கு வாங்கினதை போடுன்னு. போடவே மாட்டேக்கா உங்க அப்பன்.
வாங்கி வச்சுட்டு எதுக்குப்பா போடாமல் இருக்கியே நீங்கள்?
இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாருமே கேட்டுட்டோம். அப்பா ம் முடியவே முடியாதுங்க அவ.
ஏன்பா?
நானும் உங்க ஆச்சி சொன்ன மாதிரி வேற ஏதாவது விசேஷம்னா உடுத்துக்கிற மக்களே, இதுக்கு வேண்டாம்.
வேற எதுக்கு வாங்கினியே? பீரோல வச்சு பூட்டி வைக்கவா?
இல்ல மக்களே, போடணும்னு தான் நானும் எடுத்தேன். சரி என்னத்தன்னு தோணிருச்சு. சரி விடு, அடுத்து என்ன விசேஷனாலும் நான் போட்டுக்கிறேன். என்ன அடுத்த விசேஷம் என் நண்பன் வீட்டில தான். அதுக்கு நான் அந்த புது துணியை போட்டு கண்டிப்பா வருவேன் பாரு.
ஆ, அதுக்கு நான் துணி எடுத்து தருவேன், அதை தான் நீ உடுக்கணும்.
<laughs> சரில, சரி சரி, எல்லாரும் கிளம்பியாச்சுல? உங்க அம்மாவும் அத்தையும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காவ. சாப்பிட்டு வந்தோன்னா கார் எடுத்துட்டு கிளம்புவோம். என்ன இப்பவே நேரம் ஆயிட்டு, இப்ப கிளம்புனாதான் பத்து மணிக்குள்ள கரெக்டா போய் சேர முடியும்.